வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக விற்பனைக்கு வந்து வரப்போகிற ரெண்டு அப்கமிங் கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் கார் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு காரு. இன்னொரு கார் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பேர் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரியான எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு காரு. இப்போ இதில் முதல் கார் வந்து எம்ஜி நிறுவனம் குளோஸ்டர் காரில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா வந்து இருக்காங்க. இந்த பிராண்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து இந்த குளோஸ்டர் காரை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இது வந்து ஒரு ஃபுல் சைஸில் வரக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு எஸ்யூவி காரு. அந்த லான்ச் பண்ண சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து லெவல் ஒன் அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்தியாவில் வந்து இந்த லெவல் ஒன் அடாஸ் டெக்னாலஜியோட லான்ச் ஆன முதல் கார் அப்படிங்கிற பெருமையும் இந்த காருக்கு வந்து கிடச்சிது. ஆனால் வந்து இந்த கார் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு கார். காஸ்ட்லியாக ப்ரீமியமாக இருந்த போதிலுமே கூட மற்ற நிறுவன கார்களோட வந்து போட்டி போட முடியலை, புவர் சேலு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. இப்போ இந்த காரை பார்த்தீங்கன்னா திரும்ப இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. குளோபல் மார்க்கெட்டில் ஆல்ரெடி வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இந்தியன் ரோட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து கர்நாடகாவில் வந்து டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த டெஸ்டிங்கில் நம்ம வந்து பார்க்குறப்ப சில விஷயங்கள் காரை பார்த்தோன்னா தெளிவாக நமக்கு வந்து தெரியுது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஒரு மூணு ஸ்லாட்டில் வர மாதிரி கிரில் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சென்டராக வந்து பிளேஸ் ஆகி வர மாதிரி லோகோ செட்டப்பும் நமக்கு வந்து வருது. ஹெட்லைட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்பிளிட் டைப்பில் கியூப் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா வர மாதிரி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிஆர்எல் வந்து நல்லா பெரிய டிஆர்எலாக கிரில்லு வரைக்கும் நீளமாக வர மாதிரி பார்த்தீங்கன்னா டிஆர்எல் செட்டப் வந்து வருது. அலாய் வீல் வந்து ஓல்டர் மாடலில் ஆல்ரெடி இருந்த மாடலில் எப்படி இருந்துச்சோ அதேமாதிரி அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. ஆனால் லான்ச் ஆகும்போது வந்து கொஞ்சம் வீலை மாற்றி புது வீலோட லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓவரால் டிசைன் பார்க்குறப்ப அக்ரெசிவான ஒரு லுக்கில் தான் வந்து இருக்கு. டெய்ல் லைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு டெய்ல் லைட்டும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வந்து ஒரு லைட் பார் செட்டப்பில் தான் பார்த்தீங்கன்னா டெய்ல் லைட்டை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளிப்புறத்தில் எப்படி சேஞ்சஸ் இருக்கோ அதே மாதிரி உட்புறத்துலையும் சின்ன சின்ன சேஞ்சஸை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்ஜினில் வந்து கை வைக்கல. ஆல்ரெடி இந்த கார் பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் ஆப்ஷனில் மட்டும் தான் விற்பனையில் வந்து இருந்துச்சு. அதே two point zero litre diesel engine இந்த காரில் வந்து வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அதே மாதிரி இந்த காரில் இப்போ வந்து லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது லட்சத்தில் ஆரம்பித்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. டீசல் இன்ஜின் ஆப்ஷனோட வரப்போ வரக்கூடிய ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவி காராக பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து இந்தியாவில் வந்து இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து அடுத்ததாக நமக்கு ஆல்ட்ராஸில் ரேசர் எடிஷனை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்தடுத்து டீசர்ஸை வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ ரேசர் வந்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஃபெஸ்டிவல் டைமில் நமக்கு வந்து கர்வ் அப்படிங்கிற ஒரு எஸ்யூவி காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்த காரையும் பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் காரில் ஒரு சில விஷயங்கள் வந்து தெளிவாக வந்து தெரிய வருது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா டெய்ல் லைட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பீஸ் செட்டப்பில் எல் ஷேப்பில் வர மாதிரி வந்து எல்இடி செட்டப்பில் டெய்ல் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. பிரேக் லைட் வந்து பூட் லிட்டிலே வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பிரேக் லைட்டு, அதே மாதிரி வந்து ஃபாக் லைட்டு, இதெல்லாம் இது இதுக்காகவே பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக வர மாதிரி தனி ஹவுசிங்கே வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏ பில்லரில் வந்து மவுண்ட் ஆகுற மாதிரி ஓஆர்விஎம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பம்பர்லேயே வந்து மவுண்ட் ஆகுற மாதிரி நம்பர் பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து வருது. ஃப்ளஷ் ஃபிட்டிங் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப முந்நூற்றறுபது degree camera, electric sunroof, ventilated front seats, dual digital display, wireless charger, driving modes, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கார் வந்து பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷன்லேயும் வரும், டீசல் இன்ஜின் ஆப்ஷன்லேயும் வந்து வரும். எலக்ட்ரிக் வேரியண்ட்டை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இதெல்லாம் லான்ச் ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டராக வந்து சிஎன்ஜி ஆப்ஷனையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ வந்து இப்போ நெக்ஸான் எப்படி எல்லா வேரியண்ட்லேயும் நமக்கு வந்து கிடைக்குதோ அதே மாதிரி அந்த கர்வ் காரும் வந்து கிடைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காரை விற்பனைக்கு டாடா மோட்டார்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. நெக்ஸானை விட இன்னும் கொஞ்சம் ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் வந்து வர மாதிரி இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் ரூபாய் வந்து வரும். நன்றி.